Welcome to Mind Power Y T. மனித உடலில் மிக பெரிய உறுப்பு எது? விடை தோல். மனித உடலின் மிக சிறிய உறுப்பு எது? விடை பீனியல் சுரப்பி. எடை குறைந்த உடல் உறுப்பு எது? விடை நுரையீரல். மனித உடலின் சராசரி வெப்பநிலை எவ்வளவு? விடை முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். மனித உடலின் மிக கடினமான பொருள் எது? விடை பற்களின் எனாமல். மனித உடலில் மிக அதிகமாக அடங்கியுள்ள உலோகம் எது? விடை கால்சியம். உடலுக்கு நிறமளிக்கும் நிறப்பொருள் எது? விடை மெலனின். மனித உடலிலுள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை இருநூற்றி ஆறு. ஒரு ஆணின் உடலில் உள்ள இதயத்தின் எடை எவ்வளவு? விடை இருநூற்றி முப்பதிலிருந்து இருநூற்றி எண்பது கிராம் வரை. உணவு உண்ண நிலையில் இயல்பான இரத்த சர்க்கரையின் அளவு எவ்வளவு? விடை நூற்றி பத்து எம்ஜி பை டிஎல். இரைப்பையில் சுரக்கப்படும் என்சைம்கள் பெப்சின், ரெனின். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் அறிய சப்ஸ்கிரைப் ஆக மறந்துடாதீங்க. Okay friends, bye, take care.